வணக்கம் நண்பா, இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க வண்டி வந்து HYUNDAI XENT தாங்க. 2016 மாடலு, 3 ஓனர் ஆகுது. இது தென்காசி ஆலங்குளம் ஆர்டிஓவில் இருக்குது. வண்டி அவ்வளோ தெளிவாக தாங்க இருக்குது. நீங்கள் லைவில் தான் பார்த்துட்டு இருக்கீங்க. நம்ம ஆட்டோ கன்சல்டிங்கில் அப்டேட் பண்ண சொல்லியிருக்காங்க. நம்ம ஆட்டோ கன்சல்டிங் தான் வண்டி நிற்கி உங்களுக்கு லைவில் தான் போட்டுட்ருக்கேன். வண்டி அவ்வளோ தெளிவாக தாங்க இருக்குது. 4 டயருமே பார்த்தீங்கன்னா ஒரு 80% கரண்டாக தாங்க இருக்குது. HYUNDAI XENT 2016 model, 3 owner, Alangulam ஆர்டிஓவில் இருக்குது. வண்டி அவ்வளோ தெளிவாக தாங்க இருக்குது. இன்ஜின் ஆல்சோ குட் கண்டிஷனாக தான் இருக்குது. நீங்கள் லைவில் தான் பார்த்துட்ருக்கீங்க நண்பா. நம்ம நெல்லை ரமேஷ் அபே ஆட்டோ கன்சல்டிங்கில் வண்டி நிற்கி. டீ போர்டு வேரியனுங்க. எஃப்சி இன்சூரன்ஸு கரண்டாக இருக்குது. டேக்ஸ் வந்து கரண்டாக தாங்க இருக்குது. இன்ஜின் ஆல்சோ குட் கண்டிஷனாக தான் இருக்குது. இதோட ப்ரைஸுன்னு பார்த்தீங்கன்னா 3.25 ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். ஒரு 1.5 லட்ச ரூபா வரைக்கும் ஃபைனான்ஸ் வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். திருநெல்வேலி சரௌண்டிங்கு, திருநெல்வேலி, தென்காசி, சங்கரன்கோவில், அப்புறம் நாகர்கோவில் சரௌண்டிங்க்கும் நம்ம ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ஆதார் கார்டு, பேன் கார்டு, உங்கள் ஓடிபி நம்பர் மட்டும் போதுங்க ஃபைனான்ஸ் அரேஞ்ச் பண்ணக்கு. 2016, 3 ஓனர், இன்ஜின் ஆல்சோ குட் கண்டிஷனாக தான் இருக்குது. மேனுவல் டிரான்ஸ்மிஷனுங்க, ஆட்டோமேட்டிக் கிடையாது. இது இந்த இன்ஜினோட டீட்டெயில்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு CRDI engine, HYUNDAI XENT. Kilometre பார்த்தீங்கன்னா ஒரு 24 கிலோமீட்டர் கிடைக்கும் லாங்கில். லோக்கலில் பார்த்தீங்கன்னா ஒரு 20 கிலோமீட்டர் வரைக்கும் கிடைக்கும். HYUNDAI XENT 2016, 3 ஓனருங்க. நம்ம நெல்லை ரமேஷ் அபே ஆட்டோ கன்சல்டிங் தாங்க வண்டி நிற்கி. நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கலாம். HYUNDAI XENT 2016 model, 3 ஓனராவது. யாருக்கும் தேவைன்னா என் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கிடுங்க. 9629809520 இதான் என்னோட நம்பரு. எஃப்சி இன்சூரன்ஸ் கரண்டாக இருக்குது. கரண்ட் டேக்ஸ் கட்டியிருக்காங்க. ஆலங்குளம் ஆர்டிஓவில் இருக்குது வண்டி. இன்டீரியர் ஆல்சோ குட்டாக தாங்க இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஒரு 80% கரண்டாக தாங்க இருக்குது.
நம்மளோட ஆட்டோ கன்சல்டிங் எங்கே இருக்குன்னா கோபாலசமுத்திரம் பிரான்ச்சில் தாங்க நம்ம ஆட்டோ கன்சல்டிங் வண்டி நிற்கி. நமக்கு மொத்தம் 2 பிரான்ச்சு. ஒரு பிரான்ச்சு திருநெல்வேலியில் இருக்குது, இன்னொரு பிரான்ச்சு இங்கே இருக்குது. யாருக்கும் தேவைன்னா என் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கிடுங்க. 9629809520. இன்ஜினை ஸ்டார்ட் பண்ணி நான் ரன் பண்ணி காமிக்கேன். நீங்கள் லைவில் தான் பார்த்துட்டு இருக்கீங்க நண்பா. அடுத்தடுத்த வீடியோஸை போடுறேன். மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணி வச்சுக்கிடுங்க. ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸை, காருக்கு உண்டான வீடியோஸும் ஆட்டோக்கு உண்டான வீடியோஸும் போடுறேன். இன்ஜினை நான் ஸ்டார்ட் பண்ணி காமிக்கேன், லைவில் தான் காமிக்கேன். யாருக்கும் தேவைன்னா நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வண்டி பிடிக்கும். மறக்காமல் நம்ம சேனலை வந்து ஃபாலோ பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோஸை போடுறேன், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுடுங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வெற்றி நமதே. ஜெய்ஹிந்த்.